Hello guys, welcome back to our channel. நம்ம தளபதி விஜய் நடிப்பில் H.Vinoth இயக்கத்தில் மிக பிரம்மாண்டமாக உருவாக்கிட்டு இருக்கிற படத்தை ஜனநாயகன். இந்த படத்தோட ஃபைனல் ஷெடியூல் பார்த்தீங்கன்னா நம்ம கொடைக்கானலில் மிக பிரம்மாண்டமாக போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி நம்ம தளபதி விஜயோட போர்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மே அஞ்சாம் தேதியோட கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி இந்த ஜனநாயகன் படத்தோட படப்பிடிப்பு ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு ரூமர் பயங்கர வைரலாக சோசியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்துச்சு. அதாவது நம்ம தெலுங்கு சினிமாவில் நம்ம பாலையா நடிப்பில் மிக பிரம்மாண்டமாக வெளியான பகவந்த் கேசாரி படத்தை தான் ஜனநாயகன் படமாக ரீமேக் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நிறைய ரூமர் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அதை பற்றி இப்போ ஒரு இன்ஃபர்மேஷன் அஃபீஷியலாக கிடைச்சிருக்கு. அதாவது நம்ம பாலையாவோட பகவந்த் கேசாரி படத்தில் குட் டச் அண்ட் பேட் டச்சுங்கிற ஒரு சீன் இருக்கு. அந்த சீனோட ரைட்ஸை பார்த்தீங்கன்னா நம்ம ஜனநாயகன் படத்தோட படக்குழு ஆஃபீஸில் வாங்கியிருக்காங்க. அந்த சீனோட ரைட்ஸை எவ்வளோ கோடி கொடுத்து வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு புள்ளி அஞ்சு கோடி கொடுத்து வாங்கியிருக்காங்க. ஸோ பகவந்த் கேசாரி படத்தில் வர அந்த சீனை மட்டும் தான் பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் படத்தில் யூஸ் பண்ண போகிறாங்க. முழு படத்தையுமே பார்த்தீங்கன்னா ரீமேக் பண்ண போகிறது இல்லை. ஸோ ஒரு படத்துலேருந்து ஒரு சீனை நீங்கள் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த சீனுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரைட்ஸ் வாங்கினா தான் அவங்க யூஸ் பண்ண விடுவாங்க. அப்புறம் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ரெண்டு சீனும் ஒரே மாதிரி இருக்கேன்னு சொல்லி அந்த படத்தோட படக்குழு பார்த்தீங்கன்னா காப்பிரைட் இஷ்யூவாக கொண்டு வந்துருவாங்க. ஸோ இது ஒரு நல்ல ஐடியா தான். ஸோ கைஸ், ஜனநாயகன் படம் பார்த்தீங்கன்னா நம்ம பாலையாவோட பகவந்த் கேசாரி படத்தோட முழு ரீமேக்லாம் கிடையாது. அதில் வர குட் டச் அண்ட் பேட் டச்சுங்கிற சீனை மட்டும் தான் நம்ம ஜனநாயகன் படத்தோட படக்குள்ள ரைட்ஸ் வாங்கி நம்ம ஜனநாயகன் படத்தில் யூஸ் பண்ண போகிறாங்க. அது வெறும் ரெண்டு மூணு நிமிஷம் சீன் தான். சரி, வெயிட் பண்ணி பார்க்கலாம் நம்ம இயக்குனர் H.Vinoth நம்ம தளபதி விஜயோட ஜனநாயகன் படத்தில் அந்த சீனை எங்கே எந்த இடத்துல யூஸ் பண்ண போறாருன்னு. ஸோ ஓகே கைஸ், இதோட இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அவசியம் முடிவடைகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் guys. We will meet in our next video. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சினிமா லவர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்குமே நம்ம சேனலை மறக்காம ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிடுங்க.